தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர நிலையில எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களோட கூட்டணிகளையும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளையும் நடத்திக்கிட்டு வருது. ரொம்பவே பரபரப்பான பிரச்சாரங்களையும் மேற்கொண்டுட்டு வருது. அந்த வகையில முதல்ல நம்ம திமுக கூட்டணியை பார்த்தோம்னா திமுக கூட்டணியில பலம் வாய்ந்து இருக்கு. காங்கிரஸ், விசிகா அடிக்கடிக்கு என்ன அரசல் புரசல் வந்தாலும் அவங்கள எல்லாரையும் பேசி சமாளிச்சு தங்களுடைய கூட்டணிக்குள்ள தக்க வைக்கிறதுக்கான வேலையை திமுக பார்த்துக்கிட்டு வருது. இந்த தேர்தலுக்கு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி, பலம் வாய்ந்த கட்சி யார் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம திமுகவை சொல்லலாம். அதே போல ஆப்போசிட்ல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஓரளவுக்கு பலம் வாய்ந்ததா இருக்கு. ஏன் அப்படின்னா அதிமுக பிஜேபியோட கூட்டணி அறிவிச்சதுல இருந்து அதிமுகக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகளும் நிறைய சலசலப்புகளும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. செங்கோட்டையன் அவர்களும் அதிமுகவிலிருந்து இருந்து வெளியே வந்து தவெகவுக்கு சேர்ந்துட்டாரு. இதனால அதிமுக ஒரு பலம் குறைந்த கட்சியா இருக்குது, ரொம்பவே பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் பேசப்பட்டு வந்த நிலையில இப்போதைக்கு சூழ்நிலையில அதிமுக ஓரளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கு என்டிஏ கூட்டணி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில டிடிவி தினகரன் மறுபடியும் சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மற்ற கூட்டணி கட்சிகளும் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் அந்த கூட்டணியில இருக்கு அப்படின்னு தற்போது நடந்த ஒரு மீட்டிங்ல அறிவிச்சு இருக்காங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த மீட்டிங்ல இருந்தாங்க. அதே போல இன்னொரு கட்சி, ஏன்னா இப்ப சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகுதுன்னா 4 முனை போட்டியா தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தவெக, இந்த 4 முனை போட்டியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் நமக்கு எல்லாருக்குமே. நாம் தமிழர் கட்சியை பாத்தீங்கன்னா எப்போதுமே தனித்து தான் நாங்க போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல தவெகவும் நாங்க தனிச்சுதான் இந்த தேர்தலில் போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்க அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. இதனால இந்த சட்டமன்ற தேர்தல் 4 முனை போட்டியா இருக்க போகுது. இப்போ ஏன்டா இதை பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஏன் பேசுறேன் அப்படின்னா பாமகவுல 2 பிளவா இருக்கு. அப்பா மகன் தலைமையிலான பாமக 2 பிளவா இருக்கு. என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி காணொலி எல்லாம் நிறைய பேசிட்டோம். இப்போ ஏன்டா அதை பத்தி பேசுற அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இப்போ பாமக யார் கூட்டணியில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அன்புமணி தலைமையிலான பாமக என்டிஏ கூட்டணியில இருக்கு. அப்போ ராமதாஸ் தலைமையிலான பாமக யாரு கூட கூட்டணியில இருக்கா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை பத்தி தான் நாம இப்போ பேச போறோம். தேர்தல் ஆணையமே அன்புமணி தலைமையிலான பாமக தான் அங்கீகாரம் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு இருக்காங்க. அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லெட்டர் பேட பாமக தலைமை அலுவலகத்துக்கு அமைச்சாங்க. அந்த தலைமை அலுவலகம் அன்புமணி இருக்கிற தலைமை அலுவலகமா இருக்கு. அதனால இவங்களா ஒரு முடிவு பண்ணி அன்புமணி தலைமையிலான பாமக தான் அதிகாரப்பூர்வமா பாமகன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமே அறிவிச்சிருக்கு. அதனால இவர் பின்னாடி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஆதரவாளர்களும் ஐயா ராமதாஸ் தலைமையில் தான் பாமக இருக்கு, அவரு சொல்றதுதான் சட்டம், அவரு தான் நிறுவனர், அவரு தான் கட்சியை தொடங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சில பேரும் அங்க இருக்காங்க. மாத்தி மாத்தி பொதுக்கூட்டம் போடுறதும், மாத்தி மாத்தி கேஸ் போட்டுக்கிறதும், மாத்தி மாத்தி விமர்சனங்களை வச்சுக்கிறதும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பேர் தரப்புக்கும் வேலையாவே இருக்கு. அதே போல கூட்டணியும் நான் தான் முதல்ல பண்ணுவேன், நான் தான் முதல்ல கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில கூட்டணி வச்சுட்டாரு. இது கூட்டணி வச்சது இல்லாம ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. ஏன் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எங்க அப்பாவை வந்து இந்த கூட்டணியில சேர்க்கக்கூடாது, அப்படி சேர்த்தீங்கன்னா அது வந்து பெரிய ஒரு பிரச்சனையா உண்டு பண்ணும், பெரிய ஒரு சலசலப்பை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனையும் போட்டிருக்காரு. அந்த கண்டிஷனுக்கு பிஜேபியும் என்டிஏ கூட்டணியும் ஓகே சொன்னதா ஒரு தகவல் வெளியாகுது. அதிமுக பிஜேபி கூட்டணியை இப்படி சொல்லிருச்சே, அதுக்கப்புறம் நம்ம யாரு கூட கூட்டணி வைக்க போறாரு நம்ம ராமதாஸ் ஐயா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அவர் ரொம்ப தனித்து விடப்பட்டாரு, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டாரு. என்னடா அது நம்ம பையனே இப்படி வந்து நம்ம எதிர்த்து நிக்கிறாரு, என்ன பண்றது, வளர்த்த கடை வந்து மாறல பாயுது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நிலையில திமுக கூட்டணியில நம்ம சேரலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருக்கும்போது விசிக என்ன சொல்லுதுன்னா, பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்கவே மாட்டோம், அவங்க வந்து எங்களுடைய கொள்கை எதிரி, அதனால நாங்க அவங்க கூட இருக்க மாட்டோம், ராமதாஸ் அவர்கள் மேல நிறைய மரியாதை இருக்கு, அதுக்காக நாங்க கூட்டணிக்குள்ளெல்லாம் நாங்க இருக்க மாட்டோம், நாங்க திமுக கூட கூட்டணி வச்சா நாங்க வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு குண்டை போடுறாரு. இதனால திமுகவிலையும் ராமதாஸ வந்து சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அப்ப யாரு தாங்க சேர்த்துப்பா நம்ம ஐயாவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, விஜய் தலைமையிலான இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துல ஐயா ராமதாஸ் அவர்களை வந்து சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகுது. இன்னும் ஒரு சில நாட்கள்ல செங்கோட்டையன் அவர்களை வச்சு ராமதாஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்தி தவெக கூட்டணிக்குள்ள அவரை இழுக்கிறதுக்கான வேலையை வந்து தவெக கட்சியினர் பாக்குறதா ஒரு தகவலும் நமக்கு வெளியாகுது. ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் சொன்னதை கேட்டு பிஜேபியும் வேணான்னு சொல்லிச்சு, விசிகா சொல்ற பேச்சை கேட்டு திமுக வேணான்னு சொல்லிச்சு. அப்போ தனித்து விடப்பட்ட நம்ம ஐயா ராமதாஸ் அவர்களை தவெக கூட்டணியில சேர்க்கறதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. நம்ம ஐயா தவெக கூட கூட்டணி வச்சாருன்னா ஒரு சில அவருக்குன்னு தனி ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கிற இடத்துல தவெக வெற்றி பெறுமா, இல்ல ஐயாவுக்கு என்ன பதவி கொடுப்பாங்க? இருக்கிறதுலே மூத்த அரசியல்வாதி ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். அதனால ராமதாஸ் அவர்கள் தவெக கூட கூட்டணி வச்சா அவருக்கு என்ன பதவி வழங்கப்படும் அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுது. ஏன்னா அவரோட மூத்த அரசியல்வாதி, அனுபவமிக்க தலைவர், ஒரு கட்சியை தொடங்கி சக்சஸ்ஃபுல்லா நடத்திக்கிட்டு இத்தனை வருஷம் ஆண்டுகளா சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு வராரு. அவருக்கு என்ன பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் எழுது. தமிழக வெற்றி கழகத்தினர் அவர் பேச்சுகளை கேட்பாங்களா? ஏன்னா அவருக்கு ஒரு மூத்த அரசியல்வாதி, இப்ப இருக்க ஜென்சி கிட்ட தான் தமிழக வெற்றி கழகத்துல இருக்காங்க. அவருடைய பேச்சுகள் எந்த மாதிரி இருக்கும், ரொம்ப பழைய வருஷனா இருந்தா அவங்க கேட்கறதுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் வந்து எழுது. ஒருவேளை ராமதாஸ் தலைமையிலான பாமக தவெக கூட கூட்டணி வச்சா இந்த தேர்தல்ல எந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்ல கொண்டு வரும், எந்த அளவுக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். தவெக கூட ராமதாஸ் தலைமையிலான பாமக கூட்டணி வைக்குமா வைக்காதா, அப்படி வச்சா என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்னென்ன பாதகங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.